வள்ளலார் சொன்ன புளியாரை கீரை இதுதாங்க. காயக்கற்ப மூலிகையில் ஒன்றான புளியாரை கீரை இதுதான். இதோட பூக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குட்டியாக எல்லோ கலரில் இருக்குங்க. இலைகள் பார்த்திங்கன்னா 3 இலைகள் கொண்டதாக இருக்கும். ஒரு இலை கொண்டது வல்லாரை, அதுக்கப்புறம் 4 இலை கொண்டது ஆறாக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை 3 இலை கொண்டதை புளியாரை கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. பிபிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆகச்சிறந்த மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு கீரை. பருப்பு கீரை பருப்பில் போட்டு நல்லா கடைஞ்சி சுடு சாப்பாட்டில் நெய் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இந்த கீரைகள்லாம் சம்மர் டைமில் அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். எங்கே பார்த்தாலும் கிடச்சிது அப்படின்னா வாங்கி வந்து வீட்டில் வைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் இலை புஷ்பம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மரம் தான் இந்த மரம். திருச்செந்தூர் கோவிலெல்லாம் திருநீர் கொடுப்பாங்கல்லங்க, பன்னீர் இலை விபூதி. இந்த இலைகளில் தான் இந்த பன்னீர் இலை விபூதி வந்து கொடுக்குறாங்க. இந்த பூக்களும் வெண்மை நிறத்தில் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக வாசனையாக இருக்கும். புழுக்கள் பாருங்கள், இலைகள் எல்லாம் எப்படி சாப்பிட்டு போயிருக்குன்னு. சரி, அதோட உணவு அது சாப்பிட்டு போகுது, அதை நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ரொம்ப சாப்பிட்டா தான் நம்ம ஏதாச்சும் கண்டிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வல்லாரை. வல்லாரை அப்படிங்கிறது ஞாபக சக்தியை அதிகரிக்குங்க. இந்த வல்லாரை கீரை இதுதான் சுத்தமான நாட்டு வல்லாரை கீரை. ஒரே ஒரு இனுக்கு வச்சாலும் நல்லா வளரும். நிழல்ல கூட அதிகமாக வளரும் இந்த வல்லாரை கீரை. ஆனால் ரொம்ப பாதுகாப்பாக வளர்க்கணும். பட்டு போச்சு அப்படின்னா வளர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ ரொம்ப சேஃபாக வளர்க்கணும் இந்த வல்லாரை கீரையை. அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா நம்மளோட மாசி பச்சை இலை மாலை கட்டுறதுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. மருத்துவத்துலேயும் அதிகமாக இந்த மாசி பச்சை இலையை யூஸ் பண்ணலாம். நம்ம தேங்காய் யூஸ் பண்ணுறாங்க, தலைக்கு தேய்க்கிற தேங்காய் அதில் நம்ம போட்டு காய்ச்சி யூஸ் பண்ணால் தேங்காய் நல்லா வாசனையாக இருக்குங்க. அதே போல் இந்த பன்னீர் இலை துளசின்னு சொல்கிறாங்களங்க, அதையும் நம்ம தேங்காய் எண்ணெயில் யூஸ் பண்ணலாம்.